Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தமிழ்ச்செல்வி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. ராஜாங்க மாமா கிட்ட நம்ம நியாயத்தை கேட்க போனால் நமக்கு ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கேட்டால் இவர் பாட்டுக்கு தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் வந்து ரொம்பவே கொதி கொதிச்சு போயிருக்காங்க. ரொம்பவே கலங்கி நொறுங்கி போயிருக்காங்க. எப்படி இந்த விஷயம், அதாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறது அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே பயங்கர யோசனையில் உட்காண்ட்ருக்காங்க. அப்போ தான் நம்ம மலர் வராங்க. என்ன தமிழ், ராஜாங்க ஐயாவை நீ நம்பி வந்த, ஆனால் அவர் அப்படி ஒரு முடிவை சொல்லிட்டு போயிட்டாரு, இப்போ என்னதான் பண்ண போகிற தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலருமே ரொம்பவே சோகமாக கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம கருப்பு வந்து அந்த கேக்கை லேபில் கொடுத்து அதில் மயக்க மருந்து கலந்து இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக கொண்டு போகிறாங்க. அதை பார்த்த நம்ம தமிழ்ச்செல்வி, என்ன அண்ணே கேக் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, சேதுக்கு தாமரை கொண்டு வந்த கேக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு ஞாபகமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான். ஒருவேளை இதில் மயக்க மருந்து ஏதாச்சும் கலந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாமா. இதை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கான். இதை டெஸ்ட் பண்ணால் இதில் மயக்க மருந்து கலந்துருக்காங்களா இல்லையான்ற உண்மை தெரிஞ்சிடும், அதுக்காக தான்மா இதை கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ்ச்செல்விக்கு அப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு தைரியம் வருது. நம்ம எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்திடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது. அண்ணே கண்டிப்பாக அப்படி ஒரு வேலை செஞ்சிருக்க செஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குண்ணே. எப்படியோ இப் இப்படி ஒரு ஆதாரம் நம்ம கைக்கு கிடைச்சா கண்டிப்பாக அந்த தாமரையும் அந்த சாவித்திரியையும் இந்த வீட்டை விட்டே அடித்து துரத்திடலாம் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி ரொம்பவே தைரியமாக பேசுகிறாங்க. சரிம்மா, நான் போயிட்டு இந்த கேக்கை லேபில் கொடுக்குறேன், நீ வ வருத்தப்படாத, தைரியமாக இரு, கண்டிப்பாக சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கவே நடக்காது, நீ கும்பிடுற கடவுள் உன்னை கைவிட மாட்டாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்பு வந்து நம்ம தமிழ்ச்செல்விக்கு தைரியத்தை கொடுத்துட்டு போகிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்விக்கு அப்போ தான் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்குது. எப்படியாவது கடவுளே நீ தான் எங்களுக்கு துணையாக நிற்கணும், எப்படியாவது அந்த கேக்கில் மயக்க மருந்து தான் அவங்க கலந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து எங்களுக்கு ஆதாரபூர்வமாக கிடைச்சிடணும் கடவுளே, அப்படி ஒன்று கிடைச்சிட்டா கண்டிப்பாக தாமரைக்கும் மாமாவுக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்திடுவேன், நீ தான் கடவுளே என் என் கூட துணையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி வேண்டிக்கிறாங்க. எங்கள் மலருக்குமே அப்போ தான் கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. தமிழ் நீ கவலைப்படாத தமிழ், க கண்டிப்பாக அந்த தாமரையும் சாவித்திரியும் ஏதோ ஒரு சூழ்ச்சி செஞ்சு தான் இப்படி ஒரு விஷயம் நடந்ததாக சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சுட்டாங்க. கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் ஒரு ஆதாரம் நமக்கு கிடைச்சிச்சின்னா இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் தமிழ், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ் இருந்துட்டு எனக்கும் இப்போ தான் அக்கா கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே நம்ம தமிழோட அப்பா கால் பண்ணுறாங்க. இங்கே தமிழ் இருந்துட்டு அவங்க அப்பா கூட பேசுனா எங்கே நான் வீட்டில் நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை க ஆன் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்க. திரும்ப திரும்ப கால் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால மலர் இருந்துட்டு, தமிழ்ச்செல்வி உன் அப்பா கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எடுத்து பேசு பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, இல்லைக்கா நான் பேசினா கண்டிப்பாக என் மனசில் இருக்கிற கஷ்டத்தை தாங்க முடியாமல் ஏதாச்சும் வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லிடுவேன், நீ பேசு, கேட்டால் நான் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லு அக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மலர் வந்து ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. தமிழ்ச்செல்வி இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவள் இல்லைப்பா ஃபோனை இங்கே வச்சுட்டு போயிருக்கா, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், நான் தமிழ்ச்செல்வி வந்ததுமே விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழோட அப்பாவுமே இல்லைம்மா சும்மா தான் பண்ணேன், தமிழ்ச்செல்வி கூட தான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல் ரொம்பவே வெள்ளந்தியாக பேசுகிறாங்க. இதை கேட்ட நம்ம மலருக்கு வந்து மனசே கேட்கல. சரி வீட்டில் உள்ள ந நடக்கிற பிரச்சனையே நம்ம சொல்லிடுவோம், இவங்க மூலமாவது ஏதாவது இவங்க வந்து ராஜாங்க ஐயா கிட்ட பேசுனா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நிற்க நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம மலர் வந்து வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. தமிழ்ச்செல்வி இருந்துட்டு அக்கா என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரு தமிழினி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் என்னெல்லாம் நடக்குதோ எல்லா பிரச்சனையுமே சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியோட அப்பாவுக்கு நெஞ்சியே வெடிக்கிற மாதிரி இருக்குது. என்னம்மா சொல்கிற, இப்படி நடந்துக்கிட்டு இருக்கா, இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட தமிழ்ச்செல்வி சொல்லலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வியோட அப்பா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணதும் விஷயத்த அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாங்க. அவங்களுமே ரொம்பவே பதறி போகிறாங்க. அச்சோ தமிழ்ச்செல்வி, இதுக்காடி நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போன, இப்போது பணக்கார புத்தியை காட்டிட்டாங்களேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியோட அம்மா வந்து ரொம்பவே புலம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியோட அப்பா, இங்கே பாரு, கண்டிப்பாக நான் இந்த விஷயத்த கொஞ்சம் பெட்டில் விட போகிறதில்ல, என் பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்லப்பா வந்து நம்ம ராஜாங்கம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பெல்லை வந்து அடிக்கிறாங்க. என் பொண்ணுக்கு வந்து நீதி நியாயம் கிடைச்சே ஆகணும், என் பொண்ணு உயிரோடு இருக்கிறப்பவே அவரோட பு அவளோட புருஷன் இன்னொரு கல்யாணம் பண்ணுறதா, அது இந்த ஜென்மத்தில் நடக்கவே கூடாது, என் பொண்ணுக்கு நீதி கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெல்லை வந்து ரொம்பவே சவுண்டாக அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ராஜாங்கமும் வீட்டில் உள்ள எல்லாருமே வெளியே வந்து இங்கே எதுக்காக இப்படி எங்கள் குடும்பத்தை மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியோட அப்பாவை ராஜாங்கமும் சன்னியாசி எல்லாருமே உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே ராஜாங்கம் இருந்துட்டு உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக ஒவ்வொருத்தராக வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, நாங்களே இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குதுன்னு சொல்லி ஒரு ரொம்பவே வருத்தத்தில் இருக்கோம். இதெல்லாம் நீங்கள் வேற, உங்களுக்கு இப்போ என்னதான் பிரச்சனை, என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து ஒரு மாதிரியாக கேட்குறாங்க. எங்கள் தமிழ்ச்செல்வியோட அப்பா, இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசலையங்களா ஐயா? நாங்கள் ஏழ்மையான ஜா ஏழ்மையான குடும்பம், எங்களுக்கு எங்களுக்கு ஒன்று நடந்தால் யாரும் கேட்கறதுக்கு இல்லைன்னு தான் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களா? என் பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும். என் பொண்ணோட புருஷனுக்கு நீங்கள் வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்களாமே, எப்படி ஐயா என் பொண்ணுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுறீங்களே, என் பொண்ணு மனசு தாங்குமா? ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நம்ம ராஜாங்க இருந்துட்டு நடந்ததெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை, எல்லா விஷயம் தெரிஞ்சு தானே வந்திருக்கீங்க. என் பையன் என் பையன் சொல்கிறதுக்கே எனக்கு அவமானமாக இருக்குது. அந்த சேது என் தங்கச்சி வீட்டு பையன் பொண்ணை கெடுத்துட்டான், அதனால் அவன் தப்பு பண்ணத்துக்கு அதுக்கான தண்டனையை நான் அவனுக்கு கொடுக்குறேன். இதில் யாருமே வந்து மூக்க நுழைக்கக்கூடாது, நான் முடிவு எடுத்தது எடுத்தது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தமிழ்ச்செல்வியோட அப்பா இருந்துட்டு நம்ம தமிழ்ச்செல்விக்காக நியாயம் கேட்குறாங்க. அப்போ என் பொண்ணுக்கு என்னய்யா பதில் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எங்கள் ராஜாங்க இருந்துட்டு ஓ யோசிக்கிறாங்க. எங்கள் சன்னியாசியுமே அவர் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சன்னியாசி சொல்கிறாங்க. அதுக்கு ராஜாங்க இருந்துட்டு நல்லாவே யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கல்யாணம் பண்ணுறது பண்ணுறது தான், அது எடுத்த முடிவு கண்டிப்பாக மாறவே மாறாது. இப்போது உங்களுக்கு ஒரு நியாயத்தையும் தீர்ப்பையும் நான் இப்போ சொல்கிறேன். என் சொத்தில் பாதி சொத்தை உன் பொண்ணுக்கே கொடுத்துட்றேன், விவாகரத்து வாங்கிக்கிட்டு உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியோட அப்பாவுக்கு மூச்சே நின்று போகுது. என்னய்யா இப்படி ஒரு மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியோட அப்பா அழுதுகிட்டே கேட்குறாங்க. எங்கள் ராஜாங்க இருந்துட்டு, அப்படி இல்லைன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம், அதை சகிச்சுக்கிட்டு உன் பொண்ணு இந்த வீட்டில் வாழ்ந்தா வாழட்டும், அது முடியலையா என் சொத்துல பாதி சொத்து உங்களுக்கு கொடுக்குறேன், இதுதான் முடிவு, இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலையும் ஏற்றுக்கலனாலையும் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்க வந்து சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம தமிழ் செல்வியோட அப்பா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கருப்பு வந்து டெஸ்ட்டுக்கு எடுத்துன்னு போன கேக்கு கேக்கில் வந்து மயக்க மருந்து கலந்துருக்காங்க அப்படின்றது வந்து நிரூபணம் ஆயிடுது. எங்கள் டாக்டருமே கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, அதுக்கான ரிப்போர்ட்டையும் கொடுக்குறாங்க. எங்கள் நம்ம கருப்புக்கு தெரிஞ்ச டாக்டர் தான் அவங்க. டாக்டர் அம்மா, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய முடியுமா? வீட்டில் நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேரோட வாழ்க்கையே கெட போகுது, நீங்கள் ஒரு உதவி செய்கிறீங்களா? வந்து இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயும் நீங்கள் சொல்லிடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கருப்பு வந்து டாக்டர்கிட்ட பேசி டாக்டரையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுமே எங்கள் டாக்டரை பார்த்துட்டு எங்கள் சாவித்திரியும் தாமரையும் எதுக்காக இவங்க இங்கே வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, இந்த தமிழ்ச்செல்வி என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் சாவித்திரியும் ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. ராஜாங்கம் வந்து வெளியே போயிட்டுருக்காரு, மற்ற எல்லாருமே வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அப்போது நம்ம சேதுவுமே வராங்க. தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வியோட அப்பா அம்மான்னு எல்லாருமே இருக்காங்க. நம்ம டாக்டர் வந்துட்டு சேதுவை பார்த்து, உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணவே கிடையாது, கேக்கில் மயக்க மருந்து தான் கலந்துருக்காங்க அப்படின்ற உண்மையை டாக்டர் வாயாலேயே சொல்கிறாங்க. இதை கேட்ட அங்கே சாவித்திரிக்கு மூச்சே நின்று போகுது, கண்ணெல்லாம் பிதுங்கி போகுது, கண்ணை உருட்டிக்கிட்டு வாயை பொளந்துக்கிறாங்க. அவங்க வாய்க்குள்ளே ஈ தூந்து காது வழியாக வர மாதிரி வான்னு திறந்து தாமரை வாய் மேலே கையை வச்சுக்கிறாங்க. எப்படி இவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க? ஓ, மீந்த கேக்கை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோமோ, ஒரு பக்கம் மட்டும்தானே மருந்தெல்லாம் போட்டோம், கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது பக்கத்தில் பட்டுருச்சே என்னவோ, அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாமரையும் சாவித்திரியும் ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அப்போது நம்ம தப்பு பண்ணியிருக்கோன்ற விஷயம் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, இதுக்கப்புறம் நம்மளோட நிலைமை என்னவா இருக்கும் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி நினைக்கிறாங்க. இங்கே தாமரையுமே மனசுக்குள்ளே அச்சோச்சோ எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சே, ஆதாரபூர்வமாக நிரூபிக்க போகிறாங்க, அப்போது எனக்கும் சேது மாமாக்கும் கல்யாணம் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே பயப்படுறாங்க. சாவித்திரியை பார்த்து என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தமிழ் செல்விக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். கடவுளே, நான் கும்பிட்ட சாமி என்னை கைவிடலை, என் மாமா தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு முன்னாடியும் நான் உங்கள் எல்லார்கிட்டையும் அதை தானே சொன்னேன், இப்போ டாக்டர் மூலமாகவே அது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் யாருமே என் மாமாவை கு குத்தம் சொல்லவே முடியாது, அந்த தாமரைக்கும் கல்யாணம் நடக்கும் நடக்காது, என் புருஷனை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், எப்படியோ என் புருஷன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் யாருமே என்கிட்ட பேசக்கூடாது, நான் பேசுகிறது தான், என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி வந்து செம்ம கெத்து காட்டுறாங்க. இங்கே சாவித்திரி முன்னாடியும் தாமரை முன்னாடியும். தாமரைக்கும் சாவித்திரிக்கும் ரொம்பவே அவமானமாக போகுது. இங்கே தாம் தமிழ்ச்செல்வி வந்து சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் செஞ்ச சூழ்ச்சியால் இப்போ நீங்கள் நிறைய தண்டனையை அனுபவிக்க போகிறீங்க, இதே நான் போயிட்டு கேஸ் கொடுத்தேன்னா நீங்கள் ஜெயிலுக்குள்ளே தான் போகணும், அப்படிலாம் நான் பண்ணவே மாட்டேன், இப்போ ராஜாங்க மாமா வரட்டும், மாமா கிட்ட சொல்லி உங்களுக்கான தண்டனையை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி நெஞ்சை நிமித்திக்கிட்டு ரொம்பவே கௌரவமாக கெத்தாக்குறாங்க. நம்ம த சேதுக்குமே பயங்கர சந்தோஷம், எப்படியோ உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போவே நினச்சேன், நான் குடிச்சிருக்கிறனால இவங்க எல்லாருமே நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னையே நம்ப வச்சுட்டாங்க. என் பொண்டாட்டி தமிழ் செல்வி மட்டும் ஸ்ட்ராங்காக தைரியமாக தன்னம்பிக்கையாக இல்லைன்னா அவ்வளோதான், என் வாழ்க்கை போயிட்டுருக்கும். தமிழ்ச்செல்வியை நான் எப்படியெல்லாம் லவ் பண்ணி அவளை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன், அது எல்லாமே வீணாக போயிட்டுருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேதுவுமே நினைக்கிறாங்க. நம்ம அப்பத்தாவுக்கும் இன்னுமே பயங்கர சந்தோஷம். சாவித்திரியே பல்லார்னு ஒரு அறை விடுறாங்க, ஏண்டி இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தரமான வேலையை செஞ்சுட்டு ஏதோ நல்லவ மாதிரியே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அது அங்கே கொடுக்குறேன் இங்கே கொடுக்குறேன்ட்டு வாய் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியா, வரட்டும் இரு, அவன் ராசாங்கம் வரு வந்ததும் உன்னை ஜெயிலுக்குள்ளே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே செம்ம பஞ்சு வைக்கிறாங்க. இங்கே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இங்கே ஈஸ்வரி மனசுக்குள்ளேயும் நினைக்கிறாங்க, ரொம்ப பெரிய கில்லாடி தான் இவ, இவகிட்ட நம்மளே உஷாராக தான் இருக்கணும், எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கே பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு போயிட்டு சேதுவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாமா இனி நீங்கள் எனக்கு மட்டும்தான் மாமா, நீங்கள் தப்பே பண்ணாமல் இருந்திருந்தாலுமே இப்போது உங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்திருப்பாங்க அந்த தாமரை கூட. எப்படியோ அந்த கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் தப்பு பண்ணலன்றது ஆதாரபூர்வமாக அதாவது நிரூபணம் ஆயிடுச்சு மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேதுவை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தாமரைக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. அப்போ தான் நம்ம ராஜாங்க வராங்க. ராஜாங்கம் வந்ததுமே இங்கே கருப்பு இருந்துட்டு டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வாயாலேயே அந்த விஷயத்த நீங்கள் சொல்லிடுங்க, அந்த ரிப்போர்ட்டையும் அவங்க அந்த ஐயா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கருப்பு சொல்ல, இங்கே டாக்டர் இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. ராஜாங்கம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க, ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ராஜாங்கம் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் என்ன மாதிரியான தண்டனை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.